Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவேல் வீட்டில் இருக்க அப்பத்தா பழனிக்கிட்ட பேசும்போது இங்கே கோமதிக்கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் நான் பேசியே ஆகணும், அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராஜியோட அம்மா, என்னத்தை நீங்கள் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க? கோமதியும் ராஜியும் நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னு இப்போ வரைக்கும் அவங்க மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு உங்கள் பசங்க சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பேசணும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நடக்கிற விஷயமா? அதுக்கு அப்பத்தா இன்னும் எத்தனை வருஷம் காலம்தான் என் பேத்திக்கிட்டேயும் என் பொண்ணு கோமதிக்கிட்டையும் நான் பேசாமலே இருக்க முடியும்? என்னதான் இருந்தாலும் சொந்தம் விட்டு போக போகிறது இல்லையே. இங்கே சக்திவேலும் முத்தவேலும் இப்படி அடம்பிடிச்சிட்டு இருக்க போய் அவங்க வேணும்னா பேசாமல் இருக்கட்டும், ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்த சக்திவேல் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு, ரொம்ப சூப்பர்மா, எங்கள் வீட்டில் உங்களை மகாராணி மாதிரி பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் என்னடானா எப்போ பார்த்தாலும் கோமதியை பற்றியே நினச்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அப்படி இந்த வீட்டில் என்னம்மா குறைய வச்சுட்டோன்னு நீங்கள் கோமதியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? நம்ம குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு காரணம் ஒன்று உங்கள் பொண்ணு கோமதி, இன்னொன்று நீங்கள் ஆசையாக வளர்த்த உங்கள் பேத்தி ராஜி. அவங்க ரெண்டு பேரும் வேணும்னு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. தினம் தினம் இந்த கோமதியை பற்றியும் ராஜியை பற்றியும் நீங்கள் பேசாமல் இருக்கிறதே இல்லை. அப்படி நீங்கள் அவங்க தான் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீட்டில் எதுக்கு இருக்கீங்க? பேசாமல் உங்கள் பொண்ணு கோமதி வீட்டுக்கே போயிட வேண்டியதானே. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் எங்கள் அருமை உங்களுக்கு என்னென்னு புரிய வரும். இங்கே சக்திவேல் ரொம்ப கோவமாக அப்பத்தா கிட்ட, இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒன்று சொல்லிக்கிறேன், யாராவது கோமதி கிட்டேயோ இல்லை ராஜி கிட்டேயோ பேச ஆசைப்பட்டீங்க இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. உங்கள் பாசத்தெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு சக்திவேல். அந்த சமயம் அப்பத்தா, டேய் சக்தி, என்னடா பேசுற? உங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இத்தனை நாள் உங்க கூட இருந்த வரைக்கும் போதும். என் பொண்ணையும் என் பேத்தியவும் பார்க்கணுன்னு எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? எனக்கு வயசாயிருச்சுடா, அவங்க கிட்டலாம் பேசணும், நான் சந்தோஷமா அவங்க கூட இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அதை ஏன் வேண்டான்னு நீ சொல்லிட்டு இருக்க? இன்னும் எத்தனை நாள் தான் கோமதி மேலேயும் ராஜி மேலேயும் கோவப்பட்டுக்கிட்டு அவங்க அந்த வீட்டுக்கு வரக்கூடாது, நாங்களும் பேச மாட்டோம்னு இப்படி வீம்புக்கு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு சொந்தம் எல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் நல்லது அப்படின்னு சொல்ல இதை கேட்ட சக்திவேல் ரொம்ப கோவமா பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த அப்பத்தாவால தாங்க முடியாம ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. போதுண்டா சக்தி, உனக்கு வேண்டானா நீ கோமதிக்கிட்டையும் பேசாத, ராஜிக்கிட்டையும் பேசாத, ஆனா எனக்கு அவங்க எல்லாரும் வேணும், சொந்த பந்தத்தோட ஒன்னா இருக்கணும் தான் ஆசைப்படுறேன், நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இனி நான் கோமதிக்கிட்டே பேசதான் போறேன் அப்படின்னு சொல்ல, அப்ப நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இப்படிப்பட்ட அம்மாவே தேவையில்லை, என் பேச்சை கேட்குறவங்க மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்ன சக்திவேல் அவங்கள வெளியில கூப்பிட்டு போறாரு. இங்க அப்பத்தா என்னை விழுடா சக்தி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனா எதையுமே கேட்காம, அதான் உன் பொண்ணு தான் முக்கியம்னு சொன்னியே, அப்புறம் எதுக்கு இங்கே இருக்க? இப்போதான் உன்னை வெளியில இழுத்துட்டு வந்துட்டேன்ல, போ உன் பொண்ணு கூடயே போ, அங்கே போய் இரு, அப்பதான் நான் என்னோட அருமையும் அண்ணனோட அருமையும் உனக்கு நல்லாவே புரிய வரும் அப்படின்னு சொல்ல, இங்கே எங்கே போகிறதுனே தெரியாமல் அப்பத்தா நடுவில் நின்று ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயம் கோமதியோட வீட்டில இருந்து மட்டும் இல்லாமல் கடையில இருந்தும் வீட்டுக்கு வந்த பாண்டியன் அங்கே நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கே அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இங்கே அப்பத்தாவை பார்த்து இங்கே ரொம்பவே கோமதி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க இது, எங்க அம்மாவுக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? என்னோட அண்ணன்க செஞ்ச காரியத்தை பாருங்கங்க, எங்கள் அம்மா எப்பயுமே எல்லாத்துக்கும் நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இத்தனை வருஷமா எங்கள் அம்மா என்கிட்ட பேசாமல் கூட இருந்தாங்க. ஆனால் என் கூட பேசணும்னு ஆசைப்பட்டதால இப்போ எங்கே வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க கோமதி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராஜியால தாங்க முடியாம ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பாவும் சித்தப்பாவும் இப்படி பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்பத்தா எங்ககிட்ட பேசணும் தானே ஆசைப்பட்டாங்க, அதுக்காகவே இப்படி வெளியில கூப்பிட்டு வச்சு அப்பத்தாவை இவ்வளோ அவமானப்படுத்திட்டு இருக்காங்களேன்னு சொல்லி தாங்க முடியாத ராஜி ரொம்ப அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியன், என்னத்தை நீங்க எதுக்கு நின்று இப்படி அழுதுட்டு இருக்கணும்? உங்களுக்கு என்ன வீடு இல்லையா, இல்லை சொந்தம் தான் இல்லையா? நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக இருக்கோம். எங்கள் கூட பேசணும் பழகணும் சந்தோஷமா இருக்கணும் தானே ஆசைப்பட்டு இப்படி வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு இந்த நிலமையில வந்து நிற்கிறீங்க. உங்களை நாங்கள் என்ன அப்படியே விட்டுற போகிறோம்? கோமதி உங்க அம்மாவை கூட்டிட்டு உள்ளவா அப்படின்னு சொல்றாரு. பாண்டியன் இப்படி மனசு மாறி அப்பத்தாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவாரு அப்படின்னு வீட்டில் உள்ள யாருமே எதிர்பார்க்காத நிலைமையில பாண்டியன் இப்படி சொன்னதால அவரோட முடிவெல்லாம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே கோமதி சந்தோஷமா, அம்மா வாங்கம்மா, இனி நீங்க அங்க போக வேண்டாம், உங்களுக்குன்னு வீடு இருக்குமா, அதான் நான் இருக்கேன்ல, எங்க கூட நீங்க வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்த அப்பத்தாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இங்க சக்திவேல் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு, போமா போ, உன் பொண்ணு கூட அவள் வீட்டில் போய் இரு, அப்போ தான் உனக்கு என்ன ஏதுன்னு புரியும். அது மட்டும் இல்லை, எங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு அந்த ராஜி மாதிரியும் அந்த கோமதி மாதிரியும் நீயும் எங்களை விட்டு போயிட்டல்ல, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் திரும்பி வந்து நிற்க போகிற வாசல்ல அழுதுகிட்டே அன்னைக்கு நான் பேசிக்கிறேன். உன் பேரன் குமாரோட கல்யாணம் இருக்குன்னு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் பொண்ணோட வாழ்க்கையும் பேத்தியோட வாழ்க்கையும் தான் முக்கியம், அவங்க கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம்னு அங்கே போகிறல்லம்மா, இனி உன்னை நான் அம்மானே கூப்பிட போகிறதில்ல, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி சக்திவேல் கத்திக்கிட்டே இருக்க. உடனே முத்துவேல், அதான் பேசி எல்லாத்தையும் தீத்தாச்சுல்ல, இனி இங்கே நின்று ஒரு பிரயோஜனமும் இல்லை, அம்மா இனி நம்ம பக்கமே வரமாட்டாங்க, நீ பாட்டுக்கு குமாரோட கல்யாணத்துக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் செய் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் இந்த வீட்டில் யாராவது ராஜி தான் வேணும், கோமதி கிட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்டா இப்பவே வீட்டை விட்டு வெளியில போயிடலாம் அப்படின்னு சொல்ல ராஜியோட அம்மா அழுதுகிட்டே பதில் பேச முடியாம ரூம்குள்ள போயிடுறாங்க. இங்க அப்பத்தாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன கோமதியா இருக்கட்டும் பாண்டியனா இருக்கட்டும் அவங்கள உட்கார வச்சு நல்லா உபசரிக்கிறாங்க. ஆனா சக்திவேல் பேசுனதெல்லாம் நினைச்சு அப்பத்தா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் உடனே, உங்களுக்கு 2 பையன் இல்லை, என்னோட சேர்த்து 3 பையனா நினச்சிக்கோங்க. நீங்கள் உங்கள் பொண்ணு கோமதியோட வீட்டில் தான் இருக்கீங்க, அதை பற்றி கூச்சப்படவோ கவலைப்படவோ தேவையே இல்லை. உங்கள் பேத்தி ராஜி உங்ககிட்ட உங்களை பார்க்கணும் உங்ககிட்ட பேசணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருந்தா இப்போ நீங்களே வீடு தேடி வந்திருக்கீங்க. அப்புறம் என்ன, உங்கள் பேத்தி கூடயும் மக கூடயும் பேசணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும்ல, நீங்கள் எல்லாரும் பேசி சந்தோஷமாக இருங்க, எனக்கு அதுவே போதும். நடந்த விஷயத்தை பற்றி தயவு செஞ்சு நீங்கள் இனி நினைக்கவே வேண்டாம், இனி இதுதான் உங்களோட குடும்பம்னு நீங்கள் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு கோமதியும், ஆமாம்மா நீ என் வீட்டுக்கு தானம்மா வந்திருக்க, அப்புறம் ஏம்மா அண்ணன் பேசுனதெல்லாம் நினச்சி அழுதுட்டு இருக்க, அண்ணன் ஏதோ கோவத்தில் பேசிட்டான், சக்திவேலை பற்றியும் முத்துவேலை பற்றியும் உங்களுக்கு தெரியாதா, இத்தனை வருஷம் ஆகுது என்னை பார்க்கவோ பேசவோ கூடாதுன்னு நீ அந்த வீட்டில் தானம்மா இருந்த, ஆனால் இப்போ எங்கள் ஞாபகம் வந்து எங்கள் கூட பேசணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்திருக்க, மறுபடியும் அவங்கள பற்றிலாம் யோசிக்காதம்மா, கண்டிப்பாக உன்னோட அருமை புரிஞ்சுக்கிட்டு அண்ணன்க 2 பேரும் வீடு தேடி வந்து உன்னை கூப்பிட்டு போவாங்க, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அண்ணன் சக்தி மனசுல எதுவும் வச்சுக்காது, ஏதோ கோவத்துல தாம்மா உன்னை அப்படி பேசிருச்சு, ஆனாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்ம அண்ணன்க ரெண்டு பேத்துக்குமே நான் வசமான பாடம் புகட்டி சொந்த பந்தத்தோட அருமை என்னன்னு நான் புரிய வைக்க தான் போகிறேன். அண்ணன்க ரெண்டு பேரும் என்னமா பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க, தலகால் புரியாமல் ஆடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உன்னோட அருமை புரிய வரும். ஏதோ நீ அழுதுட்டு இருந்தியேந்தாமா நான் சும்மா விட்டேன், இல்லைன்னா இந்த சக்தி பேசின பேச்சுக்கு நான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன் அப்படின்னு கோமதி கோபமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன், போ கோமதி, முதல்ல அத்தைக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வந்து கொடு, பாவம் மனசெல்லாம் வேதனையில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜி, அப்பத்தா அழாதீங்க அப்பத்தா, உங்களை பார்க்கணும் பேசணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன், இப்போ இங்கே வந்துட்டீங்கல்ல, நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்பத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்பத்தா, உங்கள் கூடயே தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, ராஜியை பார்த்த சந்தோஷத்தில் அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தேன் அப்பத்தா தன்னுடைய கண்ணீரெல்லாம் மறந்து வருத்தத்தெல்லாம் மறந்து சந்தோஷம் அடைகிறாங்க. இங்கே அப்பத்தா ராஜியை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு, ஏண்டி ராஜி, உன் புருஷன் கதிர் எங்க? நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருக்கீங்க? நீ விருப்பப்பட்ட கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாக இருக்கியோ இல்லையோன்னு உங்கள் அம்மா தினமும் உன்னை பற்றியே தான் யோசனை பண்ணிட்டு இருக்கா. ஆனால் உங்கள் அப்பா தான் நீ என்னவோ குடும்பத்தை அவமானப்படுத்திட்டுன்னு உன் மேலே இன்னும் கோபம் குறையாமையே இருக்கான். அதனால தான் என்னையும் இந்த பேச்சு பேசிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு ரொம்ப நாள் கழிச்சு ராஜியும் அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மீனா, என்ன ராஜி, நீ நினச்சது எல்லாமே நடந்து போச்சு பார்த்தியா? அப்பத்தாவை பார்க்கும்போதெல்லாம் பேசணும் ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ அது அப்பத்தாவே வீடு தேடி வந்துட்டாங்க, இனி என்ன உனக்கு ஜாலி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ராஜி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த மயிலு மட்டும் அப்பத்தா கிட்ட பேசாம ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. இங்கே அப்பத்தா உடனே, ஏண்டி ராஜி, இந்த வீட்டோட மூத்த மருமக ஏண்டி என்கிட்ட பேசாம ஒதுங்கி ஒதுங்கி போறா, உங்ககிட்ட எல்லாம் நல்லா பேசுவாளா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராஜி, அவங்க எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, ஆனால் பேசினாலே பெரிய பிரச்சனை தான் வரும். மாமா கிட்ட அடிக்கடி போட்டு கொடுத்து இங்கே எல்லாரையுமே மாட்ட வைப்பாங்க. அதனால மயிலக்கா பேசாம இருக்கிறது தான் நல்லது. அதான் நீங்க இப்போ இங்கே வந்துட்டீங்களா அப்பத்தா, மயிலக்காவோட குணம் என்ன, அவங்க எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துப்பாங்கன்னு சீக்கிரமாவே நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் 2 நாள் லீவு கிடச்சும் அங்கே வெளியூர் வேலைக்கு இந்த டிரைவர் வேலை பார்த்துட்டு இங்கே ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வராரு கதிர். கதிர் வீட்டுக்குள்ளே வரதை பார்த்த உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, டேய் கதிர், அங்கேயே நில்லுடா. ஏண்டா கதிர், உனக்குன்னு சுய புத்தியே கிடையாதா? உன்னை எத்தனை முறை சொல்றது வேலைக்கு போக வேண்டாம், கடையில் வந்து நில்லு, நல்லா வியாபாரத்தை படிச்சுக்கேன்னு. என் பேச்சை மீறணும் தான் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா? ஆமா, நீ யாரை கேட்டு 2 நாள் லீவ்ல வெளியூருக்கு டிரைவர் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் எப்பயும் போல கத்த ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு கதிர் ரொம்ப கோவமா, ஆமா, நான் வேலைக்கு போறதுக்கு இந்த வீட்டில் யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு போகணும்? எனக்கும் ராஜுக்கும் தேவையான பணம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக எனக்கு லீவாக இருந்தாலும் நான் வேலைக்கு போக தான் செய்வேன், யார்கிட்டையும் சொல்லிட்டு போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. உடனே பாண்டியன், என்ன கோமதி, உன் பையன் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நிற்கிற, என்னவோ என் பையனை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கீங்க, எல்லா பசங்களையும் சரிசமமாக நடத்துங்கன்னு கடையில் வந்து எனக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணியே, உன் பையன் பேசுறதெல்லாம் சரிதானா? வேலைக்கு போகக்கூடாதுன்னு நான் ஒருத்தன் இங்கே சொல்லிட்டு இருக்கேன், அதை கூட கேட்காம நான் யாரை பர்மிஷன் கேட்டுட்டு வேலைக்கு போகணும்னு என்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்கான். அப்போ எனக்கு கோவம் வராதா? உன்னால தான் கோமதி கதிர் என் பேச்சை கேட்கறதும் இல்லை, எனக்கு மரியாதை தரதும் இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே அதெல்லாம் இல்லைங்க, கதிர் பாவங்க, அவன் என்ன சும்மாவா ஊர் சுற்றிட்டு வரான்? ராஜிக்காகவும் அவனுக்கும் வந்தானே வேலைக்கு போயிட்டுருக்கான். வேலைக்கு போகிற பிள்ளையோட மனசை புரிஞ்சுக்காம ஏங்க எல்லாரும் முன்னாடி இப்படி எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கோமதி கதிர்க்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது அங்கே இடையில எப்பயும் போல வந்த தங்கமயில், அத்தை நீங்கள் என்ன பேசுறீங்க? கதிர் தம்பி தான் மாமாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்காருன்னா நீங்களும் கதிர் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி மாமாவை எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்களே, நீங்க பேசுறதுலாம் சரியா அத்தை? அதான் மாமா அன்னைக்கே கதிர் தம்பி கிட்ட தெளிவா சொல்லிட்டாங்களே, வேலைக்கெல்லாம் வெளியில போக வேண்டாம், கடையில வந்து நின்னா உங்க படிப்பு செலவெல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு தான் மாமா சொன்னாரே. அதெல்லாம் மீறி 2 நாளைக்கு வேலைக்கு போறத கூட சொல்லிக்காம போறதெல்லாம் நல்ல பழக்கமே இல்லத்த. நீங்க முதல்ல கதிருக்கு அறிவுரை சொல்லி திருத்துற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு மாமாலாம் இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் பெரிய தப்பு அத்தை அப்படின்னு சொல்றாங்க மயிலு. எங்க வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப கோவமா மயிலை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே சரவணன், என்ன மயிலு, அதான் அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருக்காங்களே, இடையில நீ எதுக்கு அவங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்க? கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு அமைதியாயிரு. உன்னால ஏற்கனவே நிறைய பிரச்சனை வந்தாச்சு, மறுபடியும் நீ பேசி ஏதாவது பிரச்சனை வந்தா அவ்வளவுதான், சுமார் மயிலு அப்படின்னு சொல்றாரு. உடனே மயிலு சரவணன் கிட்ட, என்னங்க எது சரியோ அதை தானே பேசிட்டு இருக்கேன், நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் பேசலை. கதிர் தம்பி செஞ்சது தப்பு, பேசாம மாமா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னால் நாங்கள் அதை மீறினதே கிடையாது, எங்கள் அப்பாவை நாங்கள் எதிர்த்து பேசினதே இல்லை. ஆனால் கதிர் தம்பி மாமாவை எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு, உங்களுக்கு கோவம் வரலையா? ஆனால் எனக்கு கோவம் வருதுங்க, அதனால தான் நான் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன மயில் உடனே பாண்டியன் கிட்ட, மாமா நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருக்கா மாமா? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே மாமா பேசுகிறேன், ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை பார்த்து முறைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியனை எப்போ பார்த்தாலும் ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க மயில். உடனே பாண்டியன், பாத்தியா கோமதி, இப்போ வந்து நம்ம மூத்த மருமகளுக்கு இருக்கிற பொறுப்பும் மரியாதையும் இந்த வீட்டில் யாருக்குமே கிடையாது. அதனால தான் உங்க இஷ்டத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. என்னை கேட்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தானே வீட்டில் எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட தலைவராக இருக்க என்னோட பேச்சை மீற யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதா கோமதி? உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை கோமதி. பாத்தியா மயில் எனக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறான்னு, உன் மருமக மூத்த மருமக மயிலுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, அவளை பார்த்தாவது புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி கோமதியும் இன்னொரு பக்கம் திட்டுறாரு பாண்டியன். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அப்பத்தா பாவம் கதிர் தம்பி வேலை முடிச்சு ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வந்திருக்கு, அதை கூட புரிஞ்சுக்காம பாண்டியன் மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்காரே, நாம தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, மாப்பிள்ளை வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் கோவப்படாதீங்க, நீங்கள் கதிர் நல்லா இருக்கணும்னு தான் நீங்களும் சொல்கிறீங்க, அது எங்களுக்கும் புரியுது. ஆனாலும் இத்தனை பேர் முன்னாடி கதிர் மாப்பிள்ளைய நீங்கள் அவமானப்படுத்துனீங்கன்னா அதெல்லாம் எனக்கே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கடைக்கு கிளம்புங்க, நான் கதிர் தம்பிக்கிட்ட பேசி புரிய வச்சு நல்லபடியாக அவர் உங்களுக்கு கீழ்ப்படுகிற மாதிரி நான் செய்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, இனி அவர் உங்கள் பேச்சை மீறவே மாட்டார் மாப்பிள்ள அப்படின்னு கதிருக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே அப்பத்தாவும் பேசுகிறாங்க. சரியத்தை நீங்கள் சொல்லியாவது கதிர் கேட்குறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன பாண்டியன் இங்கே கோவமாக கடைக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே ஒரு பக்கம் கோமதி இந்த மயில் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. பாண்டியன் பேசுனதெல்லாம் நினச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க கோமதி. இன்னொரு பக்கம் ராஜி, நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், கதிர் என் பேச்சை கேட்காம இப்படி 2 நாள் லீவ்லையும் அங்கே வெளியூரில் போய் சம்பாதிக்க போகிறேன்னு டிரைவர் வேலைக்கு போக போய் தான் மாமா இப்படி எப்போ பார்த்தாலும் கதிரை நிற்க வச்சு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறாரு. கதிர் என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போறானோ தெரியல, எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அவங்க இன்னொரு பக்கம் அழுகுறாங்க. இது எல்லாத்துக்குமே இங்கே அப்பத்தா ஒரு மருந்தா வீட்டுக்கு வந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சமாதானப்படுத்தி எல்லாருக்குமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அப்பத்தா. ஆனால் அப்பத்தாவுக்கு மயிலை பார்க்கும் போதெல்லாம் அவங்க பேசினதும் அவங்களோட குணமும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இங்கே பாண்டியன் மாப்பிள்ளை பேசும்போது இடையில கோமதியை போட்டு கொடுக்குற மாதிரியும் இந்த கதிர் தம்பியை போட்டு கொடுக்குற மாதிரியும் இந்த மயில் நல்ல திட்டம் போட்டு வசமாக தான் பேசிகிட்டு இருக்கா. அவளை உண்டு இல்லைன்னு செய்யணும், அவள் வாயை அடைச்சி வச்சாதான் இந்த வீட்டில் இனி பிரச்சனை வராது அப்படின்னு அப்பத்தா மயிலோட குணத்தை நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே கோமதி அப்பத்தா கிட்ட, பாத்தியாமா கதிரிங்க ராஜியை கல்யாணம் பண்ணிக்க போய் இப்போ வரைக்கும் பாவம் கதிர் எல்லார் முன்னாடியும் என் புருஷனால் அவமானப்படுத்தாமா நிற்கிறான். நான் எவ்வளவோ சொல்லி புரிய வச்சுட்டேன், ஆனால் என் வீட்டுக்காரர் திருந்துற பாடே இல்லை. கல்யாணமான கதிர் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதுல என்னமா தப்பு இருக்கு? ராஜியை கண் கலங்காம பார்த்துக்கணும்னு நினைக்கிறான். ராஜிக்கு தேவையான எல்லாத்தையும் அவனே செய்யணும்னு ஆசைப்படுறான். அப்படி இருக்கிற பிள்ளைய பொறுப்பாக நடந்துக்கிற கதிரை புகழ்ந்து பாராட்டலனாலும் எல்லாரும் முன்னாடியும் இப்படி பேசி அவன் மனசை காயப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்தாமலாவது இருக்கலாமேன்னு எத்தனையோ முறை உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டேன், அவர் கேட்குற மாதிரியே தெரியலம்மா. வீட்டில் நடக்கிற பிரச்சனையில் இந்த மயில வேற இடையில இடையில பேசி இன்னும் என் வீட்டுக்காரரை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கா, அவளால் தாம்மா நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா, நீ கவலைப்படாதடி கோமதி, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்கும்ல, அதே மாதிரி இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிரும், நீ கவலைப்படாமல் போய் உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு அங்கே மயிலை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க அப்பத்தா. அந்த சமயம் மயில் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தை பற்றியும் இங்கே பாண்டியன் இங்கே கதிரை நிற்க வச்சு அவமானப்படுத்துனதெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷமா ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. மயிலை இப்படி சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறத பார்த்தா அப்பத்தா, அப்போ வீட்டில் பிரச்சனை நடந்தா இந்த மயிலுக்கும் அவள் அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போலயே, அதனால தான் இவ தேவையில்லாமல் இடையில இடையில பூந்து இங்கே பிரச்சனை இன்னும் அதிகரிச்சிட்டு இருக்கா. இந்த மயிலுக்கு நல்ல ஒரு வசமான பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு நினச்ச அப்பத்தா அங்கே மயிலோட ரூமுக்கு போகிறாங்க. மயில் அப்பத்தாவை பார்த்த உடனே, இவங்க என்ன நம்ம ரூமுக்கு வராங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே, அம்மா நான் அப்புறமா ஃபோன் வை பேசுகிறேம்மா, நீ இப்போ காலை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க பார்த்தா என்ன திடீர்னு என்ன பார்க்கறதுக்கு ரூம்க்கெல்லாம் வந்திருக்கீங்க, எப்பயுமே ராஜு கூட தானே உட்காந்து பேசிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்பத்தா சிரிச்சுக்கிட்டே, ஏன் மயிலு உன்கிட்ட பேசுறதுக்கு நான் உன் ரூமுக்கு வரக்கூடாதா, நீயும் என் பேத்தி மாதிரி தான், அதனால தான் உனக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மயிலு, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் வந்து எனக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு? நீங்கள் அறிவுரை சொல்லணுன்னா உங்கள் பேரன் கதிர்கிட்ட போய் சொல்லுங்கள், அவர் தான் மாமாவோட பேச்சை மீறி தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா, அது எல்லாமே சரிதான் மயிலு, பிரச்சனை என்னவோ பாண்டியனுக்கும் கதிருக்கும் இடையில நடந்துட்டு இருக்கும்போது நீ எதுக்குமா இடையில வந்து பாண்டியனை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க? பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் நீ தூண்டி விட்டு அதில் குளிர்காயிலான்ல யோசிக்கிற.
அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலாமேன்னு வந்தேன். கோமதி உன் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கா. நீ பாண்டியன் கிட்ட பேசுகிற விதம்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலாமா? பாண்டியன் கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு என் பேரன் கதிரை நீ என்ன போட்டு கொடுக்கறது? என் பேத்தி ராஜி நல்லா இருக்கணும், அவளுக்கு எல்லாத்தையுமே கதிர் செய்யணுன்றதுக்காக தான் லீவனை கூட பார்க்காம பேராண்டி வேலைக்கெல்லாம் போயிட்டு வரான். அதில் என்னம்மா தப்பு இருக்குன்னு இப்படியெல்லாம் நீயும் பேசிட்டு இருக்க? வீட்டில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாது. மூத்த மருமகளாக இருந்தால் பொறுப்பாக நடந்துக்கணும். நடக்கிற பிரச்சனையை மேற்கொண்டு வளர விடாமல் தடுக்கணுமே தவிர்த்து நீ குளிர்காயறதுக்காக என் பேரனையும் என் பேத்தியவோ அவமானப்படுத்தி பார்க்கலாம் நீ நினச்ச. இனி நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன், அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் மயிலு. அது மட்டும் இல்லை, நீ உங்கள் அம்மா கூட பேசுகிற எல்லாத்தையுமே நான் கேட்டேன். இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி அப்படி என்னம்மா சிரிக்கிற? அப்போ என் பேரன் கதிர் அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்தோம், என் பேத்தி ராஜி அழுகிறத பார்த்தோம், உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கா? இன்னொரு தடவை வீட்டில் பிரச்சனைன்னு ஏதாவது நடக்கும்போது இடையில போந்து ஏதாவது குழப்பத்தை அதிகரிச்ச, இந்த வீட்டில் தானே நானும் இருக்க போகிறேன், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன்னை என்ன செய்யணுமோ அப்படி செஞ்சிருவேன். நான் இந்த வீட்டோட வயசுக்கு மூத்தவளாக இருக்கிறதுனால பாண்டியனும் இனி நான் சொல்கிறது தான் கேட்பாரு. அதனால உன்னோட வாழெல்லாம் சுருட்டி வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்காத. இனியும் இப்படிலாம் நீ செஞ்சிட்டு இருந்த எல்லார் முன்னாடியும் உன்னை பற்றின உண்மையை நான் சொல்லிட வேண்டியதாக போயிடும். நீ யாரு, உங்கள் அம்மா அப்பா யாரு எல்லாமே எனக்கு சக்திவேல் மூலமாக தெரிஞ்சு போச்சு. நான் போனால் போது இந்த பொண்ணு என்னவோ வீட்டில் வந்து வாக்கப்பட்டிருக்க, நல்லா இருந்துட்டு போட்டுமேன்னு தான் அமைதியாக இருக்கேன். புரியுதா இல்லையா? நீ இந்த வீட்டில் அமைதியாக இருந்தா நானும் உன்னை பற்றி எதையும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்துருவேன். ஆனால் ராஜியை நீ அள வச்சு பார்த்த அப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது பார்த்துக்கமா அப்படின்னு அப்பத்தா கோவமா மயில்கிட்ட பேசுறதெல்லாம் கேட்டு மயிலு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது இது, ராஜோட அப்பத்தாவுக்கு என் குடும்பத்தை பற்றின உண்மை தெரியும்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி மாமா கிட்டையும் அத்தைக்கிட்டையும் சொல்லிடுவாங்களோ? எதுக்காக இப்படி வந்து ரூம்லலாம் வந்து இப்படி என்னை திட்டிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்பத்தா பேசின பேச்சால ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாங்க மயிலு. இங்கே அப்பத்தா சோகமாக உட்காந்துட்டு இருக்க கோமதி கிட்ட, நீ கவலைப்படாத கோமதி, உன் மூத்த மருமக மயில் இனி வாயவே திறக்க மாட்டா. அப்படி ஏதாவது பேசினான்னு வையி, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கும் ராஜிக்கும் நல்லது செய்ய தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னை மீறி அந்த மயில் என்ன பண்ணிடுறான் நான் பார்த்துடுறேனே அப்படின்னு சொல்லி எப்பயுமே வாயாடிட்டு இருக்க மயிலுக்கு எதிராக அப்பத்தா நிற்கிறதால எப்பயுமே வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணி சந்தோஷமா இருக்கிற மயில் அப்பத்தா பேசின பேச்சால அடங்கிடுறாங்க.